ஆதியும் அந்தமும் இல்லாத ஆண்டவனாம் சிவபெருமானுக்கு 64 வடிவங்கள். அவரது திருக்குமாரனான முருகப்பெருமானுக்கு 18 திருவடிவங்கள் என புராணங்கள் கூறுகின்றன. திருக்கச்சியப்ப முனிவர் எழுதிய தணிகை புராணம் முருகனின் 16 திருக்கோலங்களை விவரிக்கிறது. அதோடு இன்னும் சில வகை அருட்கோலங்களும் முருகனுக்கு இருக்கின்றன. பாலமுருகன் ஈசனின் நெற்றிக்கண்ணில் தோன்றி கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட பாலமுருகன் அழகிய வடிவம் கொண்டவர். பிரணவ மந்திரத்தின் பொருளறியாத பிரம்மனை சிறையில் அடைத்தது பாலமுருகனே. தந்தைக்கு பிரணவ மந்திரம் சொல்லி சிவகுருவாக காட்சி தந்ததும் பாலமுருகன்தான். திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் பாலமுருகனை இடுப்பில் ஏந்திய அம்பாளை தரிசிக்கலாம். சக்திதரன் அன்னை பார்வதியிடம் சக்தி வேலை பெற்று சூரனை வதம் செய்தார் முருகன். அன்னை சக்தியின் வடிவமான வேலை தாங்கியதால் சக்திவேலன் என்றும் சக்திதரன் என்றும் முருகனை வணங்குகிறார்கள். ஒரு முகம் இரு கரங்கள் கொண்ட இந்த முருகப்பெருமான் அநேக ஆலயங்களில் காட்சி தருகிறார். பிரம்மசாந்தமூர்த்தி நான்முகனை சிறையில் அடைத்துவிட்டு படைப்புத் தொழிலை தாமே மேற்கொண்ட முருகனை சாந்தப்படுத்த சிவன் எண்ணினார். பிரம்மனை சிறை மீட்டு அவரை முருகனை வழிபட அனுப்பினார். தணிகை மலையில் பிரம்மன் தவமிருந்து முருகரை சாந்தமூர்த்தியாக்கி தனது படைப்புத் தொழிலை மீண்டும் பெற்றார். இதனால் அங்கு முருகப்பெருமான் பிரம்மசாந்தமூர்த்தியாக அருள் செய்கிறார். தேவசேனாபதி வேல் தாங்கி தேவர் படைகளுக்கு தலைமை தாங்கிய முருகப்பெருமான் தேவசேனாதிபதியாக காட்சி தந்தார். இவரை திருச்செந்தூரில் தரிசிக்கலாம். கஜவாகனமூர்த்தி முருகனின் வாகனமாக மயில் இருக்கிறது. மிக அரிதாக முருகனது வாகனம் யானை என்று பழைய தமிழ் நூல்கள் கூறுகின்றன. இதனால் முருகப்பெருமான் கஜவாகன மூர்த்தியாகவும் காட்சி தருகிறார்.
சண்முகநாதர். 6 குழந்தைகளாக சரவணப் பொய்கையில் தோன்றி வளர்ந்த முருகப்பெருமான் அன்னை சக்தியின் அணைப்பால் ஒரே உடலாகி 6 திருமுகங்களுடன் காட்சி தந்தார். 12 கரங்களும் 6 முகமும் கொண்ட இவர் சண்முகநாதராக வணங்கப்படுகிறார். 6 முகங்களோடு 12 கரங்கள் கொண்டு மயில் மீது அமர்ந்த கோலத்தில் வீற்றிருக்கிறார். தாரகாரி. தாரகனை வதம் செய்ததால் சேனானி சுவாமி என்றும் தாரகாரி சுவாமி என்றும் முருகனை புராணங்கள் போற்றுகின்றன. விராலிமலை முருகனை இந்த கோலத்தில் தரிசிக்கலாம். இது 12 கரங்களில் ஆயுதங்கள் ஏந்திய கோலம். கிரவுஞ்ச பேதனநாதர். கிரவுஞ்சன் என்ற அசுரனை வேலெறிந்து சம்ஹரித்த வேலவன் கிரவுஞ்ச பேதனநாதராக காட்சியளித்தார். ராமேஸ்வர ராமநாதர் ஆலயத்து சோடச சுப்பிரமணியர் தூணில் இவரை தரிசிக்கலாம். மயில் வாகனன். மரமாகி நின்ற சூரபத்மனை சம்ஹரித்த போது அவன் உடல் இரண்டாக பிளந்து ஒரு பகுதி சேவலாகவும் மறுபகுதி மயிலாகவும் மாறியது. அசுரனின் வேண்டுகோளுக்கு மனமிறங்கிய முருகன் சேவலை கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் கொண்டார். இதனால் முருகப்பெருமான் சிகிவாகனன், அதாவது மயில் வாகனன் என்ற பெயரையும் கொண்டார். சிக்கல் சிங்காரவேலவன் சிகிவாகனன் என்றே வணங்கப்படுகிறார். வேடன். வள்ளியை மணமுடிக்க மானை தேடி வந்த வேடனாக முருகப்பெருமான் உருவம் கொண்டார். வள்ளியிடம் வம்பு பேசி அவளின் மனம் கவர்ந்தார். வள்ளிமலை வேலவன் வேடவடிவ பெருமானாகவே வணங்கப்படுகிறார். வேங்கைநாதன். வள்ளியை ஆட்கொள்ள வந்த முருகப்பெருமானை வேடுவர் கூட்டம் விரட்டிச் சென்றது. அப்போது வேடனான முருகப்பெருமான் வேங்கை மரமாக மாறி நின்றார். நாகர்கோவில் வேலிமலைச்சாரலில் உள்ள குமாரகோயில் ஸ்தலமரமான வேங்கை மரம் முருகப்பெருமானின் அம்சமாகவே வணங்கப்படுகிறது. குமாரசுவாமி. பார்க்க பார்க்க தெவிட்டாத அழகும் இளமையும் கொண்ட முருகன் குமாரசுவாமியாக தனித்து பல ஆலயங்களில் காட்சி தருகிறார். 4 கரங்களுடன் மயில் மீது காட்சி தருபவர்.
சுப்பிரமணியர் சச்சிதானந்த பூரண பரபிரமமாக சித்தர்களுக்கும் ஞானியர்களுக்கும் காட்சி தந்து அருள் செய்த உருவமே சுப்பிரமணிய வடிவம். ருத்ர மந்திரம் உள்ளிட்ட பல உபனிஷதங்கள் சுப்பிரமணியரை போற்றுகின்றன. ஒரு முகம் நான்கு கரங்கள் கொண்ட அபயவர மூர்த்தி இவர். சரவணபவன். சரவணம் என்னும் நாணல் புதரில் தோன்றிய முருகப்பெருமானின் வடிவத்தை குறிப்பிடுவது. 12 கரங்கள், ஒரு முகம் கொண்ட முருகப்பெருமானின் எல்லா திருவுருவம் சரவணபவ வடிவம் என்கிறது தணிகை புராணம். கந்தன். ஸ்கந்த என்றால் வெளிப்படுவது என்று பொருள். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ருத்ரஜோதி முருகனாக அவதரித்ததால் கந்தன் என்று போற்றப்பட்டார். பழனிமலை முருகன் கந்த வடிவமாக வணங்கப்படுகிறார். கல்யாண சுந்தரமூர்த்தி. வள்ளிக்குறமகளை விரும்பி மணந்த வடிவமே வள்ளி கல்யாண சுந்தரமூர்த்தி. வள்ளிமலை திருத்தணிகை முருகனை இந்த வடிவத்தில் நாம் தரிசிக்கலாம். காங்கேயன். காங்கேயன் என்றால் கங்கைக்கு நிகரான சரவணப் பொய்கையில் தோன்றி கங்கையின் அன்பை பெற்றவன் என்று பொருள். காங்கேயநல்லூர் உள்ளிட்ட பல தலங்களில் இவ்வடிவில் முருகனை தரிசிக்கலாம். சோமாஸ்கந்தன். இந்த வடிவம் முருகப்பெருமானின் வடிவங்களில் முக்கியமானது. சிவனுக்கும் சக்திக்கும் இடையே குழந்தை வடிவில் அமர்ந்திருக்கும் கோலமே சோமாஸ்கந்தன் வடிவம். எல்லா சிவாலயங்களிலும் இந்த மூர்த்தியை தரிசிக்கலாம்.
மேலும் கார்த்திகேயன், சேனாலி, அக்கினிஜாதன், சாரபேயன், தேசிகன் ஆகிய வடிவங்களையும் முருகப்பெருமான் கொண்டார் என்கிறது புராணம். அது மட்டுமன்றி பைந்தமிழ் இலக்கியம் கடம்பன், சேயோன், முத்தையன் என்றெல்லாம் முருகப்பெருமானின் பழமையான வடிவங்களை போற்றி வணங்குகின்றன. ஓம் சரவணபவ.